அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திமுக அதே இடத்துல தான் இருக்கும், எப்பவுமே நாங்கள் தோண்டு போயிட மாட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னமும் பரவலாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே திமுக இந்த நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்றத திமுக மேடை பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே திமுக மேடை அப்படின்னாலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில மக்களை அழைத்து இவ்வளோ பணம் தரோம், இவ்வளோ பொருட்கள் தரோம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் உட்காரவே வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக பல நிகழ்வுகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி பணம் கொடுத்து கூட திமுக மேடையில் மக்கள் உட்கார மாட்டாங்க அப்படின்ற ஒரு கவலை பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்குமே இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அவங்கவுங்க பகுதியில் அவங்க ஒரு ஆளுமையை காட்டணும் அப்படின்னா ஒரு சின்ன கூட்டத்தையாவது கூட்டி அவங்க ஒரு மேடை போட்டால் மட்டும்தான் திமுக ஒரு நிர்வாகி இருக்காரு அப்படின்றது அவங்களுடைய சுற்று வட்டார பகுதியில் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு மேடை போடும்போது அந்த மேடையை வெறிச்சோடி போய் இருந்ததும், அதற்கு பிறகு ஆட்களே வராமல் சேர்லாம் பார்த்தீங்கன்னா காலியாக இருந்ததும், இருந்தாலும் மேடை ஏறிய திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஆவேசமாக பேசிட்டு இருந்ததெல்லாம் இணையத்தில் ஒரு பேசும் பொருளாக மாறி ஆளே இல்லாத இடத்துல யாருக்குடா டீ ஆத்துறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மற்றும் சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்ச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாதாரணமாக நாம் தமிழர் கட்சியுடைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு அவ்வளோ மக்கள் கூட்டம் வரும்போது ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி ஒரு மேடை போட்டு பேசுறாங்க அப்படின்னா அந்த பகுதியில் எவ்வளோ மக்கள் வரணும். ஆனால் மக்களுக்கு இவங்க மேலே கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்றத இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப துல்லியமாக காட்டுது அப்படின்றத இந்த ஒரு பொதுக்கூட்ட மேடை விளக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் மக்கள் எதனால திமுகவுடைய மேடைகள் மேல ஆர்வம் செலுத்த மாட்டாங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.